ஹலோ எவ்ரிஒன், நடிகர் ரன்வீர் சிங்கின் துரந்தரின் பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட் வாங்க எவ்வளோன்ட்டு பார்க்கலாம். Bollywood திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் RanveerSingh. இவர் நடிப்பில் கடந்த 2025 டிசம்பர் மாதம் Dhurandhar படம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்குனர் ஆதித்ய தார் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் சாரா அர்ஜுன் கதாநாயகியாக அறிமுகமாகியிருக்காங்க. மேலும் மாதவன், அர்ஜுன் ராம்பால், சஞ்சய் தத் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மக்கள் மத்தியில் இந்த படத்திற்கு அமோக வரவேற்பும் கிடைச்சிருக்கு. நாளுக்கு நாள் Dhurandhar திரைப்படத்தின் வசூல் அதிகரித்து வருகிறது. 2025ஆம் ஆண்டின் அதிக வசூல் செய்த படம் என்கின்ற சாதனையையும் படைத்த பிறகும் தொடர்ந்து வசூலில் பட்டையை கிளப்பி வருது. இந்த நிலையில் இதுவரை இந்த படம் உலகளவில் எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது குறித்து தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி Dhurandhar படம் உலகளவில் இதுவரை ரூபாய் 1200 கோடி வசூல் செஞ்சிருக்காம். உங்களை யார் யாரெல்லாம் Dhurandhar படம் பார்த்துட்டீங்களோ, எப்படி இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.